பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் நான் என்னடா டெய்லி கதை சொல்வேன் திடீர்னு காணாமல் போயிட்டா அப்படின்னு பார்க்குறீங்களா? ஜெபின் குட்டியை நான் சைக்கிளில் ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போயிட்டு இருந்தேன். ஸ்கூல் போயிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, நல்லா தாங்க பேசிக்கிட்டே வந்தான். நல்லா பேசிட்டு சிரிச்சிட்டு ஏதோ பானிபூரி கேட்டான், சரின்னு வாங்கி கொடுத்துட்டு நான் கூப்பிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா சைக்கிளுக்குள்ளே அந்த சைக்கிள் வீலில் காலை உள்ளே விட்டுட்டான். உள்ளே விட்ட உடனே எனக்கு நான் ஓட்டிகிட்டு வந்து திடீர்னு என்னதான் டர்ருன்ன மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. என்னடான்னுட்டு பார்க்குறதுக்குள்ள எம்மா எம்மான்னு ஒரே அழுக. அவன் அழ, நான் அழ, லாஸ்ட்டில் ஒரு 50 பேர்கிட்ட கூட்டம் கூட்டிட்டாங்க. அந்த காலை எடுத்து எடுத்து பார்க்காங்க, அந்த கால் வரவே இல்லை. பிள்ளை பாவம், சாக்ஸுக்குள்ளே ஷூக்குள்ளே பட்டும் அந்த கால் நல்லா நஞ்சிருச்சு. நஞ்ச உடனே அப்புறம் சாக்ஸு ஷூவெல்லாம் கழட்டிட்டு பார்த்தா நல்லா நஞ்சு அந்த தீ காயம்பட்ட மாதிரி அவனுக்கு ரொம்ப காயம்பட்டுட்டு. நான் ஒரே அழுகை, ஏசப்பா ஏசப்பா என் பிள்ளை என் பிள்ளை என் பிள்ளைன்ட்டு ஒரே அழுகை. அதுக்கப்புறம் திருப்பி ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு எல்லாம் அது பெரிய கதையாகி ஒரு வாரம் ஜெபின் குட்டியால் எனக்கு கதை சொல்ல முடியாமல் போயிட்டு. ஏன்னா அவனை தூக்கி வச்சுட்டே இருக்க சொல்லிட்டான். அந்த கால் ஒரு ஸ்டெப்பு கூட அவனால் வைக்க முடியல, அந்த அளவுக்கு அவனுக்கு வலி வேதனை. ஏசப்பா கிருபையினால இன்னைக்கு தான் அவன் ஸ்கூலுக்கு போனான். அதுக்கப்புறம் தான் திருப்பி கதை சொல்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார். இந்த அடி ஏதோ ஒரு வர வேண்டியது இதால் போயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு நான் விட்டுட்டேன். ஏசப்பாவுக்கு நன்றி சொல்கிறேன். ஏசப்பா என்னையும் என் பிள்ளையும் பாதுகாத்ததற்காக நன்றி. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து கதை நான் சொல்லணும் அப்படின்னு தான் நான் விரும்புகிறேன். ஆனால் சாத்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கஷ்டங்கள் ஒவ்வொரு எதெல்லாமோ கொண்டு வர, ஆனாலும் நம்ம ஜெயித்து காட்டணும். அதானே, கண்டிப்பாக ஜெயிப்பேன். எனக்காக தொடர்ந்து ஜெபிக்கங்க. இன்னைக்கு கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு கொக்கும் ஒரு நரியும் இருந்தது. அந்த கொக்கும் நரியும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்கங்க. கொக்குக்கு நரி ஃப்ரெண்டு அப்படின்னா அது கொக்குக்கு கொக்கு ஃப்ரெண்டு இருக்கலாம், இல்லை மிருகங்களுக்கு மிருகங்கள் ஃப்ரெண்டு இருக்கலாம். ஆனால் இந்த கொக்கும் நரியும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் கூட அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. உடனே அந்த கொக்கை பார்த்து நரி சொல்லிச்சு, கொக்கே கொக்கே, நான் எனக்கு உங்களுக்கு ஒரு விருந்து வைக்கணுன்ட்டு இருக்கேன், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுச்சு. உடனே இந்த கொக்கு சொல்லிச்சு, என்னடா நரி என்ன திடீர்னு நம்மளை விருந்துக்கு கூப்பிடுதே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நரியாரே வரேன் அப்படின்னோடனே, எப்போ வரணும் அப்படின்னோடனே, நாளைக்கு வாங்க, நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வாங்க அப்படின்னுச்சு. உடனே சரி அப்படின்னு உடனே அந்த நரி இன்னொரு நரிகிட்ட போய் சொல்லிச்சு, இந்த கொக்கு வந்து ரொம்ப பீத்திக்குது, எப்போ பார்த்தாலும் நான் தான் பெரிய கலராக இருக்கேன், என்னை விட அழகு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. நான் கவனிச்சிட்டேன். இன்னொரு கொக்குக்கிட்ட இந்த பற்றி, இந்த நரி வாரான, ஐயோ அவன் மூஞ்ச பார்த்தாலே சகிக்கலை. ஆனாலும் அவன் என்னமோ சரி நம்மளுக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டான், என்ன செய்ய, அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய ரொம்ப தரக்குறைவாக பேசிச்சு. அதுக்கு வந்து நான் ஒரு பாடம் கற்பிக்கணும், எப்படியாவது அதை நான் பழி வாங்கணும். இன்றைக்கி நான் நாளைக்கு நான் அதை விருந்து கூப்பிட்ருக்கேன், விருந்து கூப்பிட்டு வந்து அதை எப்படியாவது நான் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு நரிகிட்ட சொல்லிச்சு. தந்திரமுள்ள நரிகள் ரெண்டும் யோசித்து ஒரு முடிவுக்கு வந்துச்சு. வந்த உடனே அடுத்த நாள் கொக்கு வந்து நரியாரே நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வந்துருச்சு. வந்தோடனே வாங்க, உங்களை தான் நான் ஆயத்தமாக தேடிக்கிட்டு இருக்கேன், வாங்க கொக்கு, அவங்களுக்காக நான் பிடிச்சமான சூப்பு செஞ்சு வச்சுருக்கேன், எனக்கு சூப்புனா ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி உங்களுக்கும் நான் பிடிக்கும்னு நினைக்கேன், வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல மூடி பிளேட்டு மூடி மாதிரி தட்டு மாதிரி இருக்குல்ல, அதில் ஊற்றி சூப்பை வச்சு அப்படி கொண்டு டேபிளில் வச்சுட்டு இதை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே கொக்கு இப்படி பார்த்துச்சு. குடிக்கிறதுக்கு பார்த்தா இவ்வளோந்தான் அந்த தட்டில் கொக்கு வாய் இவ்வளோந்தான் படும், அது வந்து குடிக்க முடியாது. கொக்குக்கெலாம் இப்படி இருந்துச்சுன்னா இது உள்ள வாய் விட்டு அப்படி குடிக்கும், அப்படி தானே, இது இப்படி தான் இருந்துச்சா. உடனே அதால் குடிக்க முடியல. உடனே நரியாரே நான் இதை எப்படி குடிக்க முடியும், என்னால் குடிக்க முடியாதே அப்படின்னோடனே, ஐயையோ உங்களால் குடிக்க முடியாதா, ஐயோ சூப்பு வேற டேஸ்ட்டாக பண்ணேன், உங்களால் குடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்களே கொக்கு, சரி என்ன பண்ண, ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னோடனே இது பார்த்துச்சு, ஐயோ இது நம்மளை இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை வேண்டாம், பரவாயில்ல, நீங்கள் சூப்பு நீங்கள் செஞ்சதுக்கு ரொம்ப thanks, இதே மாதிரி நானும் உங்களுக்கு நாளைக்கு நான் விருந்து வைக்கேன், நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னுச்சு. உடனே என்னடா இது என்னடா கூப்பிடுத அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நாளைக்கு நரியும் என்ன அந்த நரிகிட்ட சொல்லிச்சு, கொக்கு என்னைய விருந்து கூப்பிட்ருக்கு அப்படின்னோடனே, ஏ கொக்குலாம் நல்ல விதமாக தான் கூப்பிட்ருக்கோம், உன்ன மாதிரி அது தந்திரமுள்ளதாக இருக்காது, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிச்சு. உடனே இது போச்சு. போய் கொக்கு வீட்டை தட்டிச்சு. தட்டு கொக்கே கொக்கே நான் நரியார் வந்திருக்கேன் அப்படின்னோடனே, வாங்க நரியாரே அப்படின்னோடனே சூப்பு வாசம் அப்படி தூக்கலாக அடிக்குது கொக்கு வீட்டில், செம்ம வாசம். நரி வீட்டில் கூட அவ்வளோ வாசம் வரல, ஆனால் கொக்கு வீட்டில் அவ்வளோ வாசம். எப்பா எப்படியாவது இது இன்னைக்கு சூப்பை குடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நரி ரொம்ப ஆர்வமாக வந்துச்சு. கொக்கு பார்த்திங்கன்னா அழகான கிளாஸ், கண்ணாடி கிளாஸு, இவ்வளோ பெரிய கிளாஸில் கொக்கை நரிக்கு அப்படி டேபிள் மேலே வச்சு அந்த இவ்வளோ பெரிய கிளாஸில் அதில் பாதி அளவுக்கு சூப்பை வச்சு குடிங்க நரியாரே அப்படின்னு சொல்லிச்சான். உடனே நரி சொல்லிச்சான், ஐயையோ என்னால் குடிக்க முடியாதே, உள்ள வாய் விட்டு குடிக்கிறதுக்கு நக்கி கூட பார்க்கு, ஆனால் அது எட்டலை, நாக்கு கூட எட்டலை, என்னால் குடிக்க முடியலையே அப்படின்னுச்சான். உடனே கொக்கு சொல்லிச்சான், எங்கள் வீட்டில் இருக்கிறது இதுதான் நான் தர முடியும், எங்கள் வீட்டில் இந்த கிளாஸ் இந்த மாதிரி தான் இருக்குது, இது நான் எதுலனா அப்படி ஊற்றினா நான் டேபிளில் தான் ஊற்றணும், நீங்கள் நக்கி நக்கி குடிக்கிங்களா அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். இது எதுக்கு அந்த கொக்கு இந்த மாதிரி பண்ணுச்சுன்னா, தன்வினை தன்னை சுடும். நீ எந்த அளவில் அளக்கப்படுறியோ அந்த அளவு தான் உனக்கும் அளக்கப்படும், அப்படிதானே? சிலவங்க பார்த்தீங்கன்னா சிலவங்களை வந்து ரொம்ப தர மட்டமாக பேசுவாங்க. அது இல்லாமல் தர மட்டமாக அவங்கள நினைப்பாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் இன்னொரு இடத்துக்கு போகும்போது உங்களையும் நினைப்பாங்க. அதை மட்டும் புரிஞ்சுக்கங்க, சரியா? யாரையும் யாரும் மட்டமாக பேசக்கூடாது, மட்டமாக நினைக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப பெருமையாக எனக்கு தான் எல்லாம் இருக்குது, எனக்கு தான் இதுங்குது அப்படிங்கும்போது அப்படி அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, அதை விட உங்களை விட பெருமை உள்ளவன் எவனாவது இருந்தான் அப்படின்னா அவன் அன்னைக்கு சொல்லுவான், ஏய் நான் தான் அப்படிங்கும்போது உங்களுக்கு அது கம்மியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம யார் யாருக்கெல்லாம் என்ன என்ன பண்ணுறோமோ அதுதான் அவங்க திருப்பி பண்ணுவாங்க. அதனால நம்ம யாருக்கும் வந்துமே கெடுதல் நினைக்கக்கூடாது. நல்லதே பண்ணோம்னா நல்லது நடக்கும், கெடுதல் பண்ணால் நம்மளுக்கும் கெடுதல் தான் நடக்கும். ஓகே, இது மூலமாக நீங்கள் இதை தெரிஞ்சுக்கங்க. இந்த கதையின் மூலமாக அந்த கொக்குக்கு அந்த நரி எப்படி செஞ்சுச்சோ அதே மாதிரி பழிக்கு பழி செஞ்சு நம்ம வந்து அப்படி செய்யக்கூடாது. யாராவது நம்மளை பழி வாங்கினா உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள் அப்படின்ற மாதிரி நீங்கள் நல்லது, அவங்க கெட்டது பண்ணும்போது நீங்கள் நல்லது செஞ்சு பாருங்க. அடாப்பாவி இவ்வளோ கெட்டது பண்ணாலும் இவன் நம்மளுக்கு நல்லதுலாம் செஞ்சான். இதை கொக்கு என்ன பண்ணியிருக்கணும், அந்த நரிக்கு அழகா அந்த நரி சாப்பிட்ற மாதிரி ஒரு தட்டு வச்சு, நரியாரே நரியாரே நீங்கள் எனக்கு இப்படி தந்தீங்கன்னா ஆனால் உங்களுக்கு இப்படி தந்திருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லி தந்திருந்தா இதுக்கு மனம் திரும்புறதுக்காவது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஆனால் இந்த கொக்கு என்ன பண்ணிட்டு பழி வாங்கிட்டு. அதே மாதிரி நீங்களும் பழி வாங்காதீங்க. Okay, bye.